யாராவது ஒருத்தவங்க உங்க முன்னாடி விழுந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க பாட்டுக்கு விட்டுட்டு போக கூடாது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் மனசுல வந்துட்டு, அதே மாதிரி எல்லாரும் ஃபினிஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு ஓடி கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுங்க, சரிங்களா?
மெதுவா மெதுவா போயா, மெதுவா போயா. ஆ, very good, very good.
வாப்பா தம்பி, வாப்பா வாப்பா வாப்பா. கை பிடிக்காத, கை பிடிக்காத. வா வா வா, உட்காந்துடா. சரி, வா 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 வா. மெதுவா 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 மெதுவா.
திருப்பத்தூர் சுற்றியுள்ள பள்ளி மாணவர்களுக்கான மாபெரும் மாரத்தான் போட்டிக்கு வருகை தந்து சிறப்பு விருந்தினராக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் திரு KS Narayanan sir அவர்களை வருக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க
நம்ம ஆரோக்கியமா சந்தோஷமா இருக்கிறதுக்காக இன்னைக்கு திருப்பத்தூர் ஆறுமுகநகர் அரிமா சங்கம் இந்த மாரத்தான் போட்டியை பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ஒரு சந்தோஷமான நிகழ்வு. பார்த்தோம்னா அது முடிகிற நிகழ்ச்சி கிடையாது, தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனா அந்த நிகழ்ச்சி என்ன ஆகுது, ஒரு மன அழுத்தத்தை நமக்குலாம் உருவாக்குது. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு பாஸ்டிங் இருக்குன்னு சொல்றாங்களா? பாஸ்டிங் இருக்குங்கிறாங்களா? பாஸ்டிங்னா என்னது? விரதம் இருக்குங்கிறாங்கல்ல. அதே மாதிரி நம்ம எல்லாரும் மாணவர்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு குறிப்பிட்ட நேரம் டிஜிட்டல் பாஸ்டிங் சொல்றாங்க. அந்த டிஜிட்டல் பாஸ்டிங்னா கொஞ்ச நேரம் நம்ம எந்த சோசியல் மீடியாக்களும் பார்க்காம இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். அந்த வகையில் இந்த மாணவர்கள் அனைவரும் திருப்பத்தூர் நகரில் உள்ள அனைவருமே ஆரோக்கியமானவர்களாக சந்தோஷமாக இருப்பதற்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு
சார் கையெடுங்க சார்.
சார் இங்க பாருங்க.
மருதப்பா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. ஆண்களுக்கு சளைத்தவர்கள் பெண்கள் இல்லை என்பதற்காக.
சார், கொஞ்சம் பாருங்க சார், இங்கே பாருங்க சார்.
எங்களுக்கு இந்த மாரத்தான் வந்து ரொம்ப ரிலாக்ஸா மன இதாக இருந்துச்சு. இந்த இதை நடத்தின திருப்பத்தூர் ஆறுமுகம் லயன்ஸ் நகர் லயன்ஸ் அவருக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் வந்து இதனால நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இது இனிமே அடுத்தடுத்து இன்னும் நாங்கள் இது பண்ணுவோம். Thank you sir. இது எல்லாருக்கும் இது பண்ண எல்லாரும் இது பண்ண எல்லாருக்கும் thanks.
இன்னைக்கு நடத்தின மாரத்தான் போட்டி வந்து எங்களுக்கு ரொம்ப உடற்பயிற்சி டெய்லியும் செய்யணும் அப்படின்றத தூண்டுச்சு. ரொம்ப நன்றி.
திருப்பத்தூர் ஆறுமுக நகர் நடத்திய போட்டியில நாங்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டோம். இனிமே நிறைய போட்டியில கலந்துக்குவோம். இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு.
இன்றைய தினம் திருப்பத்தூர் அரிமா சங்கம் நடத்திய மாரத்தான் போட்டியானது பள்ளி பயிலும் மாணவ மாணவிகளுக்காக நடத்தப்பட்டது. மாணவிகள் படிப்பில் மட்டுமின்றி விளையாட்டிலும் சிறந்து விளங்குவதற்காகவும் அவர்கள் ஆரோக்கியமாக தங்களது உடலை வைத்துக் கொள்வதற்காகவும் இப்போட்டி நடைபெற்றது. முதலாம் ஆண்டு போட்டி இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இனி வரும் காலங்களில் தொடர்ந்து இப்போட்டி திருப்பத்தூரில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.